என்றைக்கும் நாம் காணாக்க கூடாத இரண்டு பொருள்கள், இரண்டு பாக்கியங்கள், இரண்டு அருட்கொடைகள். ஒன்று நம்முடைய சந்தோஷம், இன்னொன்று நம்முடைய நிம்மதியும் அமைதியும். அமைதி நிம்மதியை காணாக்க கூடாது, சந்தோஷத்தை காணாக்க கூடாது. அந்த இரண்டும் தான் இந்த வாழ்க்கையே எனக்கு பொலிவாக்கி தரும். இன்னும் நான் அழகா சொல்வேன், இந்த உலகத்துல வாழணுங்கிற மகிழ்ச்சி, வாழணுங்கிற ஆசை எப்ப இருக்கும்? சந்தோஷமா வாழ்ந்தால் இருக்கும், மகிழ்ச்சியோடு நிம்மதியாக வாழ்ந்தால் இருக்கும். சந்தோஷமும் இல்லை, நிம்மதியும் இல்லை, இருக்கிறத விட போனா நல்லதுங்கிற நினைக்க வந்துடும். நாம் அல்லாஹ்வோட அழகிய ஒரு வாழ்க்கை, நிம்மதி என்பது நம்முடனே இருக்க வேண்டும், சந்தோஷம் என்பது நம்முடனேயே இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலு நம்ம கவலையோட வாழலாம் சொல்லல. வலா தஹினு வலா தஹ்சனு, பகிரங்கமா அல்லாஹ் சொல்றா, கவலைப்படாதேங்கிறான், கவலைப்படாதேங்கிறான். அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். என் நேசர்களை பாருங்கள், அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று நமக்கு சொன்னார் அல்லாஹ். என் நேசர்களை பாருங்கள், அவர்களுக்கெல்லாம் கவலை இல்லை, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்ன பொருள்? நீ என் நேசனாகி விடு, கவலை போய்விடுங்கிறான். நீ என் நேசனாயிடு, பயம் போயிடுங்கிறான். இன்னைக்கு ஆயிரம் பயம் இருக்குது, ஆயிரம் கவலை இருக்குது. பயமும் கவலையும் என் நிம்மதியை மௌத்தாக்கும். மன அமைதி எங்கே கெடும்? கவலையும் பயமும் வந்தால் கெடும். கவலையும் பயமும் என் அவுலியாக்களுக்கு இல்லை என்கிறான். அப்படியானால் உனக்கு கவலை இருக்கிறதா, பயம் இருக்கிறதா? நீ என் நேசம் என்ற வாசலுக்குள்ளேயே வரவில்லை என்கிறான்.